பீர்க்கங்காயும் சின்ன வெங்காயமும் சேர்த்து இந்த மாதிரி ஒரு chutney பண்ணி பாருங்க. இட்லி தோசைக்கு செம்ம டேஸ்டா இருக்குங்க. சப்பாத்தி பூரிக்கு கூட சூப்பரா இருக்கும்னா பாத்துக்கோங்களேன். கத்திரிக்காய் பஜ்ஜி பண்ற மாதிரியே பீர்க்கங்காயும் தக்காளியும் போட்டு பண்ணியிருக்கோம். பட் இது வந்து கொஞ்சம் வேற மாதிரி, ரொம்ப சிம்பிள் ரெசிபி. பீர்க்கங்காய் எடுத்து நல்லா கழுவிட்டு அந்த தோல் வந்து சீவி எடுத்து வச்சுக்கலாம். இந்த தோலை வந்து நம்ம வேஸ்ட் பண்ணிடக்கூடாது. இது வந்து நம்ம துவையல் செய்யறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். காய் மட்டும் நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். பீர்க்கங்காய் தோல் chutney நான் ஏற்கனவே வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு அந்த ரெசிபி வேணும்னா நீங்க கமெண்ட்ல லிங்க் கேளுங்க. பீர்க்கங்காயோட பாதி அளவுக்காவது சின்ன வெங்காயம் வேணுங்க. நிறைய சின்ன வெங்காயம் போட்டாதான் இதுக்கு நல்லாவும் இருக்கும். ஒரு கடாயில ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊத்திட்டு சின்ன வெங்காயம் போட்டு முதல்ல வதக்கிக்கலாங்க. சின்ன வெங்காயம் இல்லைன்னா பெரிய வெங்காயம் எடுத்துக்கோங்க. ஆனா சின்ன வெங்காயம் தாங்க இதுக்கு டேஸ்டே. இதுக்கு காரத்துக்கு 4 அல்லது 5 பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகாய் இல்லைன்னா வரமிளகாய் சேர்த்துக்கோங்க. சிம்ல வச்சு வெங்காயம் நல்லா வதங்கணுங்க. வதங்குற அளவுக்கு வதக்கி விடுங்க. இப்ப நல்லா வெங்காயம் வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சிருக்க காயை உள்ள சேர்த்திக்கலாம். கலந்து விட்டுக்கலாம். இது வந்து நீங்க சிம்ல வச்சு ஓப்பன்ல வதக்கி விட்டாவே வெந்துரும். நான் மூடி ஒரு 5 நிமிஷம் வைக்கிறேன். மூடி வச்சா கொஞ்சம் சீக்கிரம் வெந்துருங்க. அதனால நான் மூடி வைக்கிறேன். இப்ப 5 நிமிஷம் கழிச்சு திறந்து பாத்துக்கலாம். பீர்க்கங்காயில இருந்து நிறைய தண்ணி விட்டுருக்கு. இப்ப மூடி போடாம திறந்தே வச்சுட்டு ஒரு 2 நிமிஷம் ஹை ஃபிளேம்ல வச்சீங்க அப்படின்னா இந்த தண்ணி எல்லாம் நல்லா வத்திருங்க. தண்ணி நல்லா வத்தணும், அப்பதான் நல்லா இருக்கும். இல்ல கொஞ்சம் சலசலன்னு இருக்கும். இது கூட ஒரு சின்ன எலுமிச்சை பழ அளவுக்கு புளி சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் அல்லது 3/4 ஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கலாம். ஆஃப் பண்றதுக்கு முன்னாடி நல்லா ஒரு 2 கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி தழை. கொத்தமல்லி தழை நிறைய சேர்த்தாதான் உங்களுக்கு அந்த கலர் பாத்தீங்கன்னா நல்லா ஒரு பச்சை கலர்ல இருக்கும். கொத்தமல்லி தழை சேர்த்துட்டு ஒரே ஒரு நிமிஷம் வதக்கி விட்டுட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். நீங்க ஆஃப் பண்ணிட்டு கூட கொத்தமல்லி தழை சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா நம்ம ஆறினதுக்கு அப்புறமா மிக்சியில அரைப்போம் பாருங்க. அந்த டைம்ல கூட நல்லா ஒரு 2 கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி தழை சேர்த்துட்டு அரைச்சிக்கலாம். இன்னும் நல்லா பச்சையா இருக்கும். நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கு அப்புறமா மிக்சி ஜார்ல போட்டுட்டு தண்ணி ஊத்தாம அரைச்சுக்கோங்க. தண்ணி தேவையில்லை. நம்ம பருப்பும் வறுத்து சேர்க்கல, தேங்காயும் சேர்க்கல. அதனால டக்குன்னு அரைப்பட்டுருங்க. ரொம்ப நைஸா இல்லாம அரைச்சுக்கோங்க. தாளிக்கிறதுக்கு ஒரே ஒரு ஸ்பூன் எண்ணெயில 1/4 ஸ்பூன் கடுகு, 1/4 ஸ்பூன் சீரகம், கொஞ்சமா பெருங்காயத்தூள், கொஞ்சம் கருவேப்பிலை தாளிச்சு கொட்டிக்கலாம். chutney தாளிக்க வேண்டாம்னு நினைச்சீங்கன்னா கடாயில எண்ணெய் ஊத்திட்டு சீரகம் பெருங்காயத்தூள் தாளிச்சுட்டு அதுக்கப்புறமா வெங்காயம் போட்டு வதக்கிக்கோங்க. ஏன்னா இந்த chutneyக்கு மெயினா சீரகமும் பெருங்காயத்தூளும் சேர்த்தாதான் ரொம்ப நல்லா இருக்கும். அதனால சீரகமும் பெருங்காயத்தூளும் நீங்க வெங்காயம் வதக்கும் போதே சேர்த்துக்கோங்க. நான் தாளிக்கிறதுனாலதான் கடைசியில நான் சேர்க்கிறேன். அவ்வளவுதான், chutney ரெடி ஆயிருச்சு. தாளிச்ச chutneyய கலந்து விட்டுட்டு அப்படியே சுட சுட இட்லி வச்சு chutney வச்சு சாப்பிட்டு பாருங்களேன், ரெண்டு சேர்ந்து இறங்கும். இந்த chutney சாதத்துக்கு பெருசா சூட் ஆகாது. ஆனா சப்பாத்தி பூரிக்கு நல்லா இருக்கும், தோசைக்கும் ரொம்ப நல்லா இருக்கும். கண்டிப்பா நீங்க ஒரு தடவை ட்ரை பண்ணிட்டு எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க.